அர்த்தமுள்ள இந்து மதம் கவிஞர் கண்ணதாசன் அவர்களால் வழங்கப்பட்ட ஒரு அற்புத புத்தகம். இந்து மதம் பற்றி கண்ணதாசன் கூறிய அற்புத கருத்துகளிலிருந்து சில பொன்மொழிகளை காண்போம். வசதியுள்ளவர்கள் பாரியாகலாம், அழகப்பராகலாம். மனநிலையில் தெளிவுள்ளவர்கள் தலைவர்களாகலாம். உடல் நிலையில் வலுவுள்ளவர்கள் தொண்டர்களாகலாம். ஒன்றும் முடியாதவர்கள் நான்கு சுவர்களுக்குள் அடங்கியுள்ள தங்கள் குடும்பத்தை நாணயமான முறையில் காப்பாற்றலாம். மனிதனுடைய மனோதர்மம் சரியாக இருந்துவிட்டால் சமதர்மம் என்ற வார்த்தை அரசியலில் ஏன் அடிபடப் போகிறது? எது நடக்கக்கூடாது என்பதற்காக நீ கோபப்படுகிறாயோ, நீ கோபப்பட்டு நிதானமிழந்த ஒரே காரணத்திற்காக அது நடந்தே விடுகிறது. காட்டில் முளைத்த மரமும் கவலையுறும் காலம் இலையுதிர் காலம். ஆற்று மணலும் கவலைப்படும் காலம் கோடைக்காலம். பகுத்தறிவற்ற விலங்குகளும் கவலைப்படும் காலம் அவை பயப்படும் காலம். இவற்றுக்கெல்லாம் யார் ஆறுதல் கூறப்போனார்கள்? ஆனால் மானிட ஜாதி ஆறுதல் தேடுகிறது. என் பொருள் எங்கே என்று கேட்பவனும் கையைத்தான் நீட்டுகிறான். யாசிப்பவனும் கையைத்தான் நீட்டுகிறான். குடும்ப கோபம் தணியும், தொழிலின் கவலை தணியும், கடன் கவலை தணியும். ஆனால் பகை உணர்ச்சி மட்டும் சீக்கிரம் தணியாது. ஒரு தடவை யார் மீதாவது பகை ஏற்பட்டுவிட்டால் அது திடீர் திடீர் என்று தோன்றும். நீ எதை விரும்புகிறாயோ அதை ஒரு கட்டத்தில் வெறுக்கவும், எதை வெறுக்கிறாயோ அதை ஒரு கட்டத்தில் விரும்பவும் வைப்பதே இறைவனுடைய லீலை. ஒன்றை விரும்பும் போதே ஒரு நாள் வெறுக்க வேண்டியிருக்கும் என்று எண்ணிக்கொண்டுவிட்டால் விருப்பு வெறுப்புகள் வரப்போவதில்லை. பிற உயிர்களின் அழுகை ஒலி எப்போது உன் ஆன்மாவுக்குள் இருந்து நீ அழுவது போலவே கேட்கிறதோ அப்போதுதான் நீ பக்குவம் பெற்ற ஞானி ஆகிவிட்டாய் என்று அர்த்தம். யாராவது உங்களை அவமானப்படுத்தினால் ஒரு அனுபவம் சேகரிக்கப்பட்டுவிட்டதென்று கருதுங்கள். வருகின்ற துன்பங்களெல்லாம் ஒன்று, இரண்டு, மூன்று என்று அனுபவமாகச் சேகரித்துக் கொள்ளுங்கள். புது புது அனுபவமாகச் சேகரியுங்கள். வறுமையை விடச் சிறந்த பள்ளிக்கூடம் வேறெதுவும் கிடையாது. குடும்பத்தை கோவில் ஆக்கிக் கொள்ள முடியாதவர்கள் துயரங்களைக் கொட்டி அழுவதற்காக ஏற்படுத்திக் கொண்ட இடங்களே கோயில்கள். மனத்தை குளிப்பாட்டி மகேஸ்வரனை காணச் சக்தியற்ற உள்ளங்கள் உடலை குளிப்பாட்டி உமாபதியைக் காண ஏற்படுத்தப்பட்டவையே பொதுக்குளங்கள். அடக்க ஒடுக்கத்தோடு ஆயிரக்கணக்கானவர்களைச் சந்திப்பதால் மனோதத்துவப்படி அந்த அடக்கம் பிறர்க்கும் வரும் என்பதை காட்டுவதற்காகவே தேர் திருவிழாக்கள். தனிமையில் ஒருமுகப்படுத்த முடியாத மனது சந்நிதானத்தில் ஒருமுகப்படுத்தப்படுகிறது.
சிந்தனை குழப்பங்களில் ஆழ்ந்து விடாமல் இருக்க தேங்காய் உடைப்பதிலும் தீபாராதனை காட்டுவதிலும் சிந்தனை திருப்பிவிடப்படுகிறது. குறைந்தபட்சம் மனிதனை மனிதனாக வைப்பதற்கே இந்து மதம் பெருமுயற்சி எடுக்கிறது. அனைவருக்கும் நன்றி. உங்கள் ஆதரவை தொடர்ந்து அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.